ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் மகாலட்சுமி யார் வீட்டில் குடியிருப்பாள்? என்ன பார்க்குறீங்க? மகாலட்சுமி யார் வீட்டில் குடியிருப்பாள் என்பது சொன்னதும் நம்ம வீட்டில் குடியிருப்பாளா அப்படின்றது எதிர்பார்ப்பு எல்லோருக்கும் இருக்குங்க. அந்த எதிர்பார்ப்பை தான் இன்றைக்கி யார் வீட்டில் இருப்பாங்கன்றதை இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். நம் வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்தால் போதும் என்று எல்லோரும் எதிர்பார்க்கிறோம். ஆலயத்தில் செல்வந்தர் ஒருவர் அம்மனுக்கு எல்லா அபிஷேகமும் செய்து தனது வீட்டுக்கு மகாலட்சுமி குடி வர வேண்டும் என்று வேண்டுவார். அவருடன் வந்த ஊர்தி ஓட்டுநரும் தனக்கு செல்வம் வர வேண்டும் என்று வேண்டுவார். மகாலட்சுமி யார் வீட்டுக்கு செல்வாள்? ஏழை எளியவர்கள், பணக்காரர்கள் அனைவருக்கும் மகாலட்சுமி துணைக்கு வர தயாராக இருக்கிறாள். ஆனால் ஏன் அவள் எல்லா இல்லங்களுக்கும் வருவதில்லை என்றால், பொதுவாக நமது எண்ணம் கடல் அளவு ஆசை கொண்டதாக உள்ளது. பணத்தின் மேல் மட்டுமே பற்று உள்ளது. உற்றார் உறவினர் மீது பற்று இருப்பதில்லை. நமது குழந்தைகள் மீது மட்டும் அதிகம் பற்றிருக்கும், மற்ற குழந்தைகளின் மீது இருக்காது. நமது தேவைக்காக மட்டுமே எதையும் செய்கிறோம். பெரும் தனவந்தர் ஒருவர் இருந்தார். அவரிடம் பல தலைமுறைகளாக சேர்த்து வைத்த பெரும் செல்வம் இருந்தது. மகாலட்சுமி அவரது கனவில் தோன்றி, தனவந்தரே, உமது முன்னோர்கள் செய்த புண்ணியங்களால் உங்கள் வீட்டில் நான் குடியிருந்து வறுமை என்பதை அறியாமல் வயது முதிர்ந்த இந்த காலம் வரை உமக்கு வேண்டிய உதவிகளை செய்து வந்தேன். உமது முன்னோர்கள் செய்த புண்ணியம் அனைத்தும் நாளையுடன் தீர்ந்துவிடும். நீ புண்ணியம் எதுவும் செய்யாமல் வாழ்ந்து வருவதால் நான் உமது வீட்டை விட்டு போய்விடுவேன். அதற்கு முன் ஒரு வரம் மட்டும் நீ கேட்கலாம் என்று சொன்னாள். உடனே தனவந்தர், தாயே, பொன்னும் பொருளும் வேண்டும் என்று கேட்டார். அத்தனையும் மகாலட்சுமி கொடுத்தாள். மறுநாள் வேறு வீட்டிற்கு சென்று விட்டாள் மகாலட்சுமி. வீட்டை விட்டு வெளியேறியவுடன் அவள் வழங்கிய செல்வங்கள் அனைத்தும் நிலைக்காமல் போய்விட்டன. இது கதை போன்று தோன்றினாலும் பணக்காரர்களாக இருந்து ஏழைகளாக மாறிய பல குடும்பங்களை இன்றும் நாம் காண முடிகிறது. எனவே மகாலட்சுமி நம் வீட்டில் குடியேற வேண்டுமென்றால் அதிக செலவில் பரிகாரம் செய்ய வேண்டியதில்லைங்க. எந்த குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்தி வாழுகிறார்களோ, எந்த குடும்பத்தில் சச்சரவுகள் இல்லையோ, அந்த வீட்டில் நிச்சயமாக மகாலட்சுமி குடியிருப்பாளுங்க. வறுமையற்ற வாழ்வும் அமையும். மகாலட்சுமி வீட்டில் தங்கி நாம் அன்றாடம் கடைபிடிக்க வேண்டிய நடைமுறை பழக்கங்கள் போதும். அதையே பரிகாரமாக கொள்ளலாம்.
குருக்களை, அதாவது ஆசிரியர்களை வழிபட வேண்டும். அனைவரிடமும் நாகரிகமான முறையில் மரியாதையுடன் பழக வேண்டும். மற்றவர்களின் செய்கையால் நமக்கு கோபம் ஏற்பட்டாலும் சண்டை எதுவும் போடக்கூடாதுங்க. மனைவி மக்களை நேசிக்க வேண்டும். அதே போல் மற்றவர்களையும் நேசிக்க வேண்டும். பிறருக்கு உதவ வேண்டும். இது போன்று வழிமுறைகளை பின்பற்றுபவர்களின் வீட்டில் எப்போதுமே மகாலட்சுமி குடியிருப்பாள், குடியேறுவாள். நீங்களும் சிலவற்றை பின்பற்றி பாருங்கள். உங்கள் வீட்டிலையும் மகாலட்சுமி குடியேறுவாள். அதாவது வீட்டை ரொம்ப சுத்தமாகவும் வாசனையாகவும் யார் ஒருத்தர் வைத்திருக்கிறார்களோ அவங்க வீட்டுக்கு மகாலட்சுமி வந்தே தீர்வாளுங்க. இது ரொம்ப உண்மையான விஷயம். இனி இந்த பதிவை பார்த்த பிறகு நீங்களும் உங்கள் வீட்டை சுத்தமாகவும் அழகாகவும் அமைதியாகவும் வாசனையாகவும் வைத்து கொள்ளலாமா? இந்த பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த பதிவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆன்மீக தகவலை நீங்களும் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. இந்த மாதிரியான ஆன்மீக தகவல் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.